வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 9 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே வடகடலோரம் அங்கேயும் புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலும் மழை. குறிப்பாக கடலூர் மாவட்டம் தலைநகர் கடலூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், அதை தாண்டி மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், மணல்மேடு, சீர்காழி போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழை. திருமுல்லைவாசல், பழையாறு இதெல்லாம் கனமழை பொழிவு. இப்பொழுது சற்று முன் இந்த மழைப்பொழிவு சற்று செயலிழக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு 5:30-6 மணிக்கு கடலுக்குள் இறங்கிடும். மீண்டும் மழைப்பொழிவு இரவு தீவிரமடையும். அதாவது புதுச்சேரிக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் இடைப்பட்ட கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் இந்த பகுதிகளிலையும் மழை. இன்றைக்கு இதற்கு பிறகு வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள் மழை உண்டு கண்டிப்பாக. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளில் நள்ளிரவு அதிகாலை மழை வாய்ப்பு தெரிகிறது. நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பில் எதிர்பார்த்தோம். ஆனால் கூடுதல் பரப்பில் பொழியும். ஏற்கனவே கொஞ்சம் பொழிந்திருக்கு. நள்ளிரவு அதிகாலையில் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் கடலோரம் வரைக்கும், குறிப்பாக மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இதில் முத்துப்பேட்டை, வேதாரண்யம் பகுதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக மழை வாய்ப்பு தெரியுது. அதிகாலைக்குள் மழை வாய்ப்பு ஒரு 12 மணிக்குள்ளேயே வாய்ப்பு இருக்குது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் அதிகாலை 1 மணி 2 மணிக்குள்ளே இந்த மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைய விட நாளைக்கு தாங்க மழைப்பொழிவு பரவலாகும். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையுது. நாளை 10ஆம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழை. நாளைய விட நாளை தான், நாளைய மறுநாள் இன்னும் கூடுதல் மழை. 11ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் வலுப்பெறும். அதாவது மங்களூரு மற்றும் பெங்களூரு, மைசூர்லாம் நாளை மறுநாள் கனமழை பொழிவை கொடுத்து அந்த மழைப்பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் மாலை இரவிலே வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி எல்லா மாவட்டங்களுக்குமேங்க, டெல்டா மாவட்டங்களுக்கு அப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர் காற்று பகுதிக்கு வந்து 12ஆம் தேதி தான் தெரியுது. தென் மாவட்டங்களுக்கும் 12ஆம் தேதி தான் தெரியுது. தென் மாவட்டம்னா மதுரைக்கு தெற்கே உள்ள தென் மாவட்டங்கள். ஆனால் 12ஆம் தேதி டெல்டாவிற்கும் தென்கடலோரமும், தென்கடலோரம்னா ராமநாதபுரத்திற்கும் சென்னைக்கு இடையே கனமழை தெரியுது. 12ஆம் தேதி வியாழக்கிழமை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி எல்லா மாவட்டங்களுக்குங்க. மதுரைக்கு வடக்கே எல்லா மாவட்டங்களுக்கும், ராமநாதபுரத்துக்கு வடக்கே, மதுரைக்கு வடக்கே, தேனிக்கு வடக்கே எல்லா மாவட்டம். காற்று பகுதிக்கு 12ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் ஒதுக்குதலுடன் தான் பெய்யும். தென்கோடி மாவட்டங்களுக்கு 13ஆம் தேதி கண்டிப்பாக தெரியுது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்பது வரக்கூடிய 12, 13, 14, 15 தேதிகளில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் நல்ல கனமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. பெங்களூரு, மைசூரு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை விட, அதாவது கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே நல்ல மழை காத்திருக்கு வரக்கூடிய 12, 13ஆம் தேதி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், வயநாடு, குடகு, மங்களூர்லேருந்து பெங்களூரு மற்றும் வடக்கே பார்த்தீங்கன்னா மும்பை வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை அடுத்தடுத்த நாட்களில் 13, 14ஆம் தேதி எடுக்கப் போகிறது, முன்னெடுத்து செல்ல போகிறது. கர்நாடகாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு மழை தெரியுதுங்க. கர்நாடகாவிற்கு மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு. கர்நாடகாவோட மைசூரு உட்பட, மங்களூரு உட்பட வயநாடு, குடகுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. வயநாடு, குடகை விட மங்களூருக்கும் மும்பைக்கும் இடையே உள் கர்நாடகா, அதாவது சரியாக சொல்லப்போனால் சோலாப்பூர் மற்றும் ஹூப்ளி, அப்படியே பார்த்தீங்கன்னா தெலுங்கானா வரைக்குமே உள்ளே ஒட்டுமொத்த கர்நாடகா, அதில் மங்களூருக்கும் கோவாக்கும் இடையில மிக கனமழை, அதிக கனமழை, அதீத மழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவுலாம் தெரிகிறது கர்நாடகாவோட பகுதிகளுக்கு. அதோட தாக்கம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நீர்வரத்தை கொடுக்கும். மைசூர், பெங்களூருக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இதனால் மேட்டூருக்கும் மைசூருக்கும் இடையிலேயே மழை பொழிந்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தை கூட்டும். வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை இருக்குது. இன்றைக்கு மழை ஒதுக்கிவிட்டது, இன்றைக்கு பெய்யவில்லையே என்ற கவலை வேண்டாம். அறுவடை விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஒதுக்கினால் அவர்களுக்கு வரப்பிரசாதம். ஆனால் டெல்டாவிற்கு நள்ளிரவு மழை இருக்குது. நாளை கண்டிப்பாக இருக்குது. நாளை 10ஆம் தேதி உறுதி, 11ஆம் தேதி மேலும் உறுதி, 12, 13, 14 கனமழை உறுதி.
என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். 15, 16 கொஞ்சம் தீவிரம் குறையும். ஆனால் மேற்கே தீவிரம் கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தீவிரம் கூடும். 14, 15 மழை இருக்கும். ஆனால் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். அந்த நேரத்தில் மழைப்பிடிப்பு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தீவிரமாக இருக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழை இருக்கும். கர்நாடகா பகுதிகளுக்கு தாங்க நம்பர் 1. நீலகிரி மற்றும் வயநாடு, குடகு, ஒட்டுமொத்த கர்நாடகா, கோவா, ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, தெலுங்கானா. ஆந்திர பிரதேசத்தில் தெற்கு நெல்லூரை விட கர்நாடக எல்லையோர ஆந்திர பிரதேசமும், கர்நாடக எல்லையோர தெலுங்கானாவும், மகாராஷ்டிரா, கோவா, முழுக்க மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகாவுக்கு தான் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இன்று மழை டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு உண்டு, வட உள் மாவட்டங்களுக்கு உண்டு. இன்றைய விட நாளை பரப்பில் கூடும். 10ஆம் தேதி, 10ஆம் தேதி விட 11 பரப்பில் கூடும். 11 விட 12, 13 தாங்க மிக கனமழை பொழிவே தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் 11, 12, 13 மிக கனமழை பொழிவு தெரியுது. டெல்டா மாவட்டங்கள் கோடியக்கரை முனை வரைக்குமே டெல்டாவிற்கே வந்துட்டுனா அப்போ உள் மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர வட உள் மாவட்டங்கள்லாம் இதை விட கூடுதல் மழை தான் இருக்கும். ஆக 13ஆம் தேதி வரை நல்ல வலுத்த மழை. 14 கொஞ்சம் தீவிரம் குறையும். 15, 16 மழை இருக்கும். ஆனால் இங்கே தீவிரம் தமிழ்நாட்டில் கிழக்கு கடலோரம் குறையும் போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வலுத்த மழை இருக்கும். சிஸ்டமானது உள்ளே நுழையும். கர்நாடகா, கேரளாவிற்கு வலுத்த மழை. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, நீலகிரி, வயநாடு, குடகெல்லாம் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. அப்போது நாளைய மழைப்பொழிவு உறுதி என்பதை பரவலான மழைப்பொழிவு நாளை விட 11, 12, 13 இன்னும் பரவலாக இருக்கும். கனமழை இருக்குது பல மாவட்டங்களுக்கு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை பணிகளை விரைந்து முடித்திருங்க. வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்க. திட்டமிட்ட பணி செய்திருங்கள். அதே போல் விதைப்பு பணிகளுக்குமே சரி, வரக்கூடிய 15க்கு மேல் மழை தீவிரம் குறையும், அப்போ விதைக்கலாம். நாற்று விடுதல் பணியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 11, 12, 13, 14 மாலை இரவில் கனமழை இருக்கிறது. டெல்டா உட்பட பல்வேறு வங்கக்கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம் வரை, ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள மாவட்டங்களில், குறிப்பாக ராமநாதபுரம் முதல் கடலூர் வரைக்கும் உள்ள மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய 11, 12, 13 தேதிகளில். இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.